ஆகிலும் ஆவியானவர் வெளிப்படையாய் சொல்லுகிறபடி பிற்காலங்களிலே மனசாட்சியில் சூடுண்ட பொய்யருடைய மாயத்தினாலே சிலர் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் பிசாசின் உபதேசங்களுக்கும் செவி கொடுத்து விசுவாசத்தை விலகி போவார்கள். விசுவாசத்தை விட்டு விலகி போகிறவர்களாய் இங்கே சொல்லப்பட்டவர்கள் விசுவாசிகளும் சத்தியத்தை அறிந்தவர்களுமாகிய சபையின் ஜனங்கள். மனசாட்சியிலே சூடுண்ட பொய்யருடைய மாயம் என்று சொல்லப்பட்டிருக்கிற சில மனிதர்கள் கண்காணியானவர்கள் அண்டு உதவியாளர்களாய் இருப்பவர்கள். அவர்கள் விசுவாசத்தை விட்டு விலகச் செய்வார்கள், விசுவாசத்தை கெடுத்து போடுவார்கள். மனசாட்சியிலே சூடுண்ட பொய்யராய் அவர்கள் சபையிலே நிலைத்திருப்பார்கள். முந்தின அதிகாரத்திலே அதை பற்றி தெளிவாய் சொல்லப்பட்டு இருக்கிறது. அங்கே விசுவாசிக்க வேண்டிய காரியமும் தேவ பக்திக்குரிய காரியமும் 3ஆம் அதிகாரம் கடைசியில் சொல்லப்பட்டுள்ளது. அன்றியும் தேவ பக்திக்குரிய ரகசியம் என்னவென்றால், யாவரும் ஒப்புக்கொள்ளுகிறபடியே மகா மேன்மை உள்ளது. அதாவது தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார், இயேசு கிறிஸ்து மாம்சத்திலே பிறந்தார். அதாவது எனக்காய் என்னுடைய பாவத்திற்காய் மனித அவதாரம் ஆனார். ஆவியிலே நீதி உள்ளவர் என்று விளங்கப்பட்டார். அவர் எனக்காய் மரித்தார். அதற்கு பின்பாடு நீதி உள்ளவராய் அவர் உயிர்த்தெழுந்தார். எனவே நானும் என்னுடைய பாவத்திற்கு மரித்து நீதி உள்ளவனாய் உயிர்த்தெழ வேண்டும். தேவதூதர்களால் காணப்பட்டார். இது அதற்கு அடுத்த கட்ட நடவடிக்கை. தேவதூதர்களால் காணப்பட்டார். அவர் உயிர்த்தெழுந்த பின்பு தேவ தூதர்களால் காணப்பட்டார், அல்லது தேவ தூதர்களைப் போல மகிமையின் சரீரம் உள்ளவராய் காணப்பட்டார். அதற்கு பின்பாடு புறஜாதிகளிடத்தில் பிரசங்கிக்கப்பட்டார். அவருடைய இந்த சுவிசேஷம் பிரசங்கிக்கப்பட்டது. முதலாவது தேவ பக்தி விசுவாசத்தின் அடிப்படையில் தேவன் வெளிப்பட்டார், நீதியுள்ளவராய் காணப்பட்டார், அவர் எனக்காய் மரித்தார், உயிர்த்தார் என்பதை விசுவாசித்தோம். பிற்பாடு அதையே பிரசங்கிக்கிறோம் புறஜாதிகளிடத்தில். உலகத்திலே விசுவாசிக்கப்பட்டார். இப்பொழுது மறுபடியும் இயேசுவை காணாத புறஜாதி மக்களாலே மறுபடியும் அதே சுழற்சி உண்டாகிறது. உலகத்திலே விசுவாசிக்கப்பட்டார், மகிமையிலே ஏறெடுத்து கொள்ளப்பட்டார்.
இயேசு கிறிஸ்து மகிமையிலே ஏறெடுத்து கொள்ளப்பட்டார். அவர் மகிமை உள்ளவராய் பிதாவின் சமூகத்திலே இப்பொழுது அமர்ந்திருக்கிறார். இங்கே உலகத்திலே விசுவாசிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் மூலம் மறுபடியும் அந்த விசுவாசிக்கிறவர்கள் பல படிநிலைகளை கடந்து தேவனை இயேசு கிறிஸ்துவை அடைய வேண்டும், அவருடைய மகிமைக்கு ஏறெடுத்து கொள்ளப்பட வேண்டும் என்பதுதான் தேவ பக்தியின் சிறப்பம்சங்கள், சாராம்சங்கள். இங்கே புறஜாதிகளிடத்தில் பிரசங்கிக்கிற அந்த பிரசங்கத்தின் மூலம் புறஜாதிகள் இயேசுவை விசுவாசித்து அவர் எனக்காய் என்னுடைய பாவத்திற்காய் பூமியிலே வந்து மனிதனாய் பிறந்து என்னுடைய பாவத்திற்காய் மரித்து நீதியுள்ளவராய் காணப்பட்டு உயிர்த்தெழுந்தார். நான் அதை அறிக்கையிட்டு மனம் திரும்புதலுக்கென்றும் ரட்சிப்புக்கென்றும் ஞானஸ்நானம் பெறுகிறேன். பிற்பாடு அவருடன் ராப்போஜனத்திலே புது உடன்படிக்கை செய்கிறேன். பிற்பாடு நான் அவராகவே வாழ்கிறேன். அதற்கு பிற்பாடு மகிமையிலே இயேசு கிறிஸ்துவோடு வாழுவேன். இதுதான் நம்பிக்கை. இதுதான் மூன்றாம் அதிகாரம் கடைசியில் சொல்லப்பட்ட தேவ பக்தியின் சாராம்சம். இந்த சாராம்சத்தை பின்பற்றும் அந்த சமயத்திலே ஆவியானவர் ஒன்றை சொல்லுகிறார். சில பிரசங்கிமார்களால் அல்லது ஊழியக்காரர்களால் அல்லது உதவிக்காரர்களால் அவர்கள் மனசாட்சியில் சூடுண்டு பொய்யராய் போய் அவர்கள் மனசாட்சி சுத்த மனசாட்சி இருந்த இடத்திலே மாயம் உண்டாகி அந்த மாயத்தினாலே மற்றவர்களை கெடுக்கிறார்கள் என்பதை ஆவியானவர் வெளிப்படுத்துகிறார். இங்கே கீழே வரும் பொழுது, இவைகளை நீ சகோதரருக்கு போதித்து வந்தால் விசுவாசத்துக்குரிய வார்த்தைகளிலும் நீ அனுசரித்து வந்த நற்போதகத்திலும் தேறினவனாகி இயேசு கிறிஸ்துவுக்கு நல்ல ஊழியக்காரனாய் இருப்பாய். அதாவது மனசாட்சியில் சூடுண்ட பொய்யனாய் இல்லாதபடிக்கு இந்த காரியங்களையே போதித்து கொண்டே இருந்தால் ஒரு தெளிவு உண்டாகும். இயேசு கிறிஸ்துவனுடைய விசுவாசத்தின் வார்த்தைகளிலும் அனுசரித்து வந்த நற்போதகத்திலும் தேறுவாய் என்று ஊழியக்காரர்களுக்கு அறிவுரை கூறுகிறார். கிறிஸ்துவுக்கு நல்ல ஊழியக்காரனாய் இருப்பாய். கிறிஸ்துவுக்கு நல்ல ஊழியக்காரனாய் இருக்க வேண்டும். பிசாசின் தந்திரங்களால் பாதிக்கப்பட்டவர்கள் அவர்கள் வஞ்சிக்கிற பொய்யர்களாய் மாறிப்போவார்கள். மேலும் சீர்கேடும் கிழவிகள் பேச்சுமாய் இருக்கிற கட்டுக்கதைகளுக்கு விலகி தேவ பக்திக்கு ஏதுவாக முயற்சி பண்ணு. இங்கே பிரசங்கிக்கிற பிரசங்கிமார்கள் கிழவிகள் பேச்சும் சீர்கேடுமான காரியங்களை உபதேசித்து மனிதர்களை தங்கள் வசப்படுத்தி கொள்ள கேளிக்கைகளை காண்பிக்க கூடாது. தேவ பக்திக்கு ஏதுவாக தான் முயற்சி பண்ண வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கிழவி பேச்சு போன்று ஓய்வில்லாத வம்ச வரலாறுகளையும் பொல்லாத காரியங்களையும் பழைய ஏற்பாட்டு போதனைகளாகிய முக்காடு போன்ற போதனைகளாகிய நியாயப்பிரமாண வார்த்தைகளை பேசாமல் தேவ பக்திக்கு ஏதுவாக இயேசு கிறிஸ்து மனிதராய் வெளிப்பட்டு பாவத்தை மன்னித்து எனக்காய் அவர் நீதி உள்ளவராய் காணப்பட்டார் என்கிறதான விசுவாசத்தின் படிநிலைகளை போதிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். மேலும் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் சீர்கேடுகள், கிளவி பேச்சுகள் போன்ற கட்டுக்கதைகளை விலக வேண்டும் என்று சொல்லுகிறார். அவைகளை சரீர முயற்சி என்று சொல்லுகிறார். சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது, அதில் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அற்ப பிரயோஜனம், அதாவது அற்பமான ஆதாயத்துக்காக தான் இந்த பிரயோஜனம். தேவ பக்தியானது இந்த ஜீவனுக்கும் இதற்கு பின்வரும் ஜீவனுக்கும் வாக்குத்தத்தம் உள்ளதாகையால் எல்லாவற்றிலும் பிரயோஜனம் உள்ளது, அது பிரயோஜனம் உள்ளது. அதனால் தேவ பக்தியை தான் உபதேசம் பண்ணணும்னு சொல்கிறார். அடுத்து இந்த வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமாக இருக்கிறது. இது நிமித்தம் பிரயாசப்படுகிறோம், நிந்தையும் அடைகிறோம். ஏனெனில் எல்லா மனுஷருக்கும் விசேஷமாக விசுவாசிகளுக்கும் இரட்சகராகிய ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறோம். அதாவது விசுவாசிகள் ரட்சிக்கப்பட்டு பரலோகத்திலே சேர்க்கப்பட வேண்டும் என்கிற நம்பிக்கையின் காரணமாகத்தான் இதற்காய் பிரயாசப்படுகிறோம் என்று சொல்லுகிறார். இவைகளை நீ கட்டளையிட்டு போதித்து கொண்டிரு என்று சொல்லுகிறார். இப்பொழுது முந்தின அதிகாரத்தில் என்னென்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று பார்ப்போம். முந்தின அதிகாரத்தில் 3ஆம் அதிகாரத்தில் கண்காணியை பற்றியும் உதவிக்காரரை பற்றி சொல்லுகிறது. இங்கே ஊழியக்காரர்கள் நல்லவர்களாக இருந்து இவைகளையே சிந்தித்தால், அதாவது இராணுவத்திலே போர் செய்கிறவர்களை அல்லது சேவகம் பண்ணுகிறவர்களைப் போல இழிவான ஆதாயத்துக்கு தங்களை ஒப்புக்கொடாதவர்களாய், தண்டில் சேவகம் பண்ணுகிற எவனும் பிழைப்புக்கடுத்த அலுவல்களில் சிக்கிக்கொள்ள மாட்டான் போல ஊழியக்காரன் தன்னுடைய நிலையை இழந்து பொருளாதாரத்தை தேட அவன் முயற்சி பண்ணக்கூடாது. எப்படி நாட்டின் இராணுவத்திலே பணி செய்கிற மனிதர்கள் குடிமக்களிடம் உங்களுக்காகத்தான் பணி செய்கிறேன், எனக்கு தேவையான பணங்களையும் பண முடிப்புகளையும் பொருளாதாரத்தையும் தாருங்கள் என்று கேட்பார்களா? இல்லை. அவர்களுக்கு அரசாங்கத்திலிருந்து வருமானம் கிடைக்கும். அவர்கள் அதை மட்டுமே செய்வார்கள். அதாவது இராணுவ சேவையை மட்டுமே செய்வார்கள். அதே போலதான் ஊழியக்காரனும் இருக்க வேண்டும். அவர்களுக்குரிய வருமானம் அந்த இராணுவ தளபதியிடமிருந்து, அதாவது தேவனிடமிருந்து, இயேசு கிறிஸ்துவிடமிருந்து வரும். இதுதான் அவர்களுக்கான விசுவாசம். விசுவாசத்தை போதிக்கிற ஒரு ஊழியக்காரன் தான் விசுவாசம் இல்லாதவனாய், மக்களை தண்டி பிழைக்கிறவனாய், இருமாப்பாய் ஜனங்களை ஆளுகிறவனாய், தன்னை முன்னிலைப்படுத்தி கொண்டு மற்றவர்களை தன் கீழ் நிற்க அவர்களை கட்டுக்கோப்பாய் கீழேயே வைத்திருக்க பிரயாசப்படுகிறவனாய் இருப்பது தவறுதானே. இது உங்களுக்கு சுபாவமே போதிக்குமே.
இப்பொழுது நாம் இந்த காரியங்களை வேகமாய் வாசிப்போம். கண்காணியையும் உதவிக்காரரையும் பற்றி நீங்கள் கவனமாய் கவனித்தால் உங்களுக்கு எல்லாம் எளிதாய் விளங்கும். கண்காணிப்பை விரும்புகிறான், நல்ல வேலையை விரும்புகிறான். இது உண்மையான வார்த்தை. ஆகையால் கண்காணியானவன் குற்றஞ்சாட்டப்படாதவனும் ஒரே மனைவியுடைய புருஷன், ஜாக்கிரதை உள்ளவனும் தெளிந்த புத்தி உள்ளவனும் யோக்கியதை உள்ளவனும் அந்நியரை உபசரிக்கிறவனும் போதக சமர்த்தனுமாய் இருக்க வேண்டும். அவன் மதுபான பிரியனும் அடிக்கிறவனும் இழிவான ஆதாயத்தை இச்சிக்கிறவனுமாயிராமல் பொறுமை உள்ளவனும் சண்டை பண்ணாதவனும் பண ஆசை இல்லாதவனுமாயிருந்து தன் சொந்த குடும்பத்தை நன்றாய் நடத்துகிறவனும் தன் பிள்ளைகளை சகல நல்லொழுக்கம் உள்ளவர்களாக கீழ்ப்படிய பண்ணுகிறவனுமாய் இருக்க வேண்டும். ஒருவன் தன் சொந்த குடும்பத்தை நடத்த அறியாதிருந்தால் தேவனுடைய சபையை எப்படி விசாரிப்பான்? அவன் இருமாப்படைந்து பிசாசு அடைந்த ஆக்கினையிலே விழாதபடிக்கு நூதன சீசனாய் இருக்கக்கூடாது. அவன் நிந்தனையிலும் பிசாசின் கண்ணியிலும் விழாதபடிக்கு புறம்பானவர்களால் நற்சாட்சி பெற்றவனுமாய் இருக்க வேண்டும். இங்கே கண்காணியை பற்றி முழுவதும் சொல்லியிருக்கிறது. மனசாட்சியிலே சூடுண்டு பொய்யராய் மாறக்கூடாது. இருமாப்பும் அடைந்து பிசாசு அடைந்த ஆக்கினையில் விழாதபடிக்கு நூதனமான காரியங்களை போதிக்கிற நூதன சீசனாகவும் இருக்கக்கூடாது. இங்கே கண்காணியும் ஒரு சீசன் தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் இயேசு கிறிஸ்துவனுடைய சீசன். எனவே அவன் இருமாப்படைந்து போகாதபடிக்கு தன் சொந்த குடும்பத்தை நடத்த அறிந்தவனாய் இருக்க வேண்டும். அதாவது கண்காணிப்பை விரும்புகிறவன் தன் குடும்பத்திலே செய்ய வேண்டிய எக்கச்சக்க காரியங்கள் இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. அவைகளை செய்யாமல் பொருளாசை பிடித்தவனாய் தன் குடும்பத்திற்காய் பணத்தை சேர்க்க மனிதர்களை வாட்டுகிறவனாய் இருக்கக்கூடாது. மேலும் தொடர்ந்து உதவிக்காரரை பற்றி வாசிப்போம். 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் முதல். அந்தபடியே உதவிக்காரரும் இரு நாக்குள்ளவர்களாயும் மதுபான பிரியராயும் இழிவான ஆதாயத்தை இச்சிக்கிறவர்களாயும் இராமல் நல்லொழுக்கம் உள்ளவர்களாயும் விசுவாசத்தின் ரகசியத்தை சுத்த மனசாட்சியிலே காத்து கொள்கிறவர்களாயும் இருக்க வேண்டும். விசுவாசத்தின் ரகசியம், இதை நோட் பண்ண வேண்டும். விசுவாசம், அதனுடைய ரகசியம், அதனுடைய தேவ பக்தியின் சாராம்சம் எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் 10 வசனம் முதல் படிப்போம். மேலும் இவர்கள் முன்னதாக சோதிக்கப்பட வேண்டும். இவர்கள் முன்னதாக சோதிக்கப்பட வேண்டும். யார்? கண்காணி உதவிக்காரரை சோதிக்கலாமா? இல்லை. கிறிஸ்துவுக்கேற்ற சிக்ஷை கொடுக்கலாம். அதற்காக அவர்களை சோதிக்கக்கூடாது. அந்த பொல்லாத சோதனை கொடுக்கக்கூடாது. அவர்களை பார்த்து அவர்களை மதிப்பீடு செய்து அவர்கள் கண்காணியாக இருக்க தகுதியானவர்களா என்று தான் பார்க்க வேண்டுமே தவிர அவர்களுக்கு பொல்லாத சோதனைகளை கண்காணிகள் கொடுக்கக்கூடாது. சரி, தொடர்ந்து வாசிப்போம்.
மேலும் இவர்கள் முன்னதாக சோதிக்கப்பட வேண்டும். குற்றம் சாட்டப்படாதவர்களானால் உதவிக்காரராக ஊழியம் செய்யலாம். அப்படியே ஸ்திரீகளும் நல்லொழுக்கம் உள்ளவர்களும் அவதூறு பண்ணாதவர்களும் தெளிந்த புத்தியுள்ளவர்களும் எல்லாவற்றிலேயும் உண்மை உள்ளவர்களாயும் இருக்க வேண்டும். இது உதவிக்காரராகிய ஸ்திரீகளை பற்றி. மேலும் உதவிக்காரரானவர்கள் ஒரே மனைவியுடைய புருஷராயும் தங்கள் பிள்ளைகளையும் சொந்த குடும்பங்களையும் நன்றாய் நடத்துகிறவர்களுமாயிருக்க வேண்டும். இப்படி உதவிக்காரருடைய ஊழியத்தை நன்றாய் செய்கிறவர்கள் தங்களுக்கு நல்ல நிலையையும் கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தில் மிகுந்த தைரியத்தையும் அடைவார்கள். விசுவாசத்தில் மிகுந்த தைரியத்தை இவர்கள் அடைவார்கள். அங்கே பார்த்தோம் விசுவாசத்தின் ரகசியம். நான் உன்னிடத்தில் சீக்கிரமாய் வருவேன் என்று நம்பியிருக்கிறேன். இதை பவுல் சொல்லுகிறார். ஏன் சொல்லுகிறார்? இந்த ஊழியம் தாறுமாறாய் போகாதபடிக்கு கண்காணியானவர்களும் உதவிக்காரரானவர்களும் விசுவாசத்தின் ரகசியத்தை அறிந்தவர்களாயும் விசுவாசத்திலே தைரியத்தை, மிகுந்த தைரியத்தை அடையக்கூடியவர்களாயும் இருக்க அவர்களை அதிலே நிலைநிறுத்த சீக்கிரத்தில் வருவேன் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் உபதேசம் கெட்டுப்போகக்கூடாது. மனிதர்கள் கண்காணிப்பாய் ஏற்படுத்தப்பட்டவர்களும் உதவிக்காரர்களாய் ஏற்படுத்தப்பட்டவர்களும் பிசாசின் தந்திரங்களிலே விழுந்து இருமாப்படைந்தவர்களாய் மாறிவிடாதபடிக்கும் அவர்கள் மனசாட்சியிலே சூடுண்ட பொய்யராய் மாயத்தை பற்றி கொள்ளாதபடிக்கும் அவர்கள் இருக்க வேண்டும் என்று பவுல் விளைகிறார். மேலும் பவுல் சொல்லுகிறார், தாமதிப்பேனாகில் தேவனுடைய வீட்டிலே நடக்க வேண்டிய வகையை நீ அறியும்படிக்கு இவைகளை உனக்கு எழுதுகிறேன். ஒருவேளை தாமதமாயிடக்கூடாதுன்னு தான் இதை எழுதி அனுப்புகிறார். இதுதான் தேவனுடைய வீட்டில் நடைபெற வேண்டும். அந்த வீடு ஜீவனுள்ள தேவனுடைய சபையாய் சத்தியத்துக்கு தூணுமும் ஆதாரமாய் இருக்கிறது. அதாவது கட்டிடம் சபையல்ல, அந்த பரிசுத்த சகோதரர்கள் ஒருவருக்கொருவர் சீர் பொருந்த பண்ணுகிற பரிசுத்தவான்களின் கூட்டம். அதாவது விசுவாசிக்கிற விசுவாசிகளும் சத்தியத்தை அறிந்தவர்களும் ஆகிய கூட்டம்தான் சபை. அந்த இவைகளை உனக்கு எழுதுகிறேன். அந்த வீடு ஜீவனுள்ள தேவனுடைய சபையாய் சத்தியத்துக்கு தூணும் ஆதாரமுமாயிருக்கிறது. அங்கே இருமாப்பாய் ஆளுகிறவர்கள் எவர்களும் இல்லை. சத்தியத்தை போதிக்கிறவர்களும் தூணும் ஆதாரமுமாய் அதை தாங்கி பிடிக்கிறவர் மனிதர்களும் தான் அந்த சபையிலே இருக்க வேண்டும். அன்றியும் இப்பொழுது விசுவாசத்தை பற்றி பேசின பவுல் தேவ பக்தியை பற்றி பேசுகிறார். அன்றியும் தேவ பக்திக்குரிய ரகசியமானது யாவரும் ஒப்புக்கொள்ளுகிறபடியே மகா மேன்மை உள்ளது. இது ஒரு விசுவாசத்தின் மேலான படிநிலைகள். தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார், ஆவியிலே நீதி உள்ளவர் என்று விளங்கப்பட்டார், தேவ தூதர்களால் காணப்பட்டார், புறஜாதிகளிடத்தில் பிரசங்கிக்கப்பட்டார், உலகத்திலே விசுவாசிக்கப்பட்டார், மகிமையிலே ஏறெடுத்து கொள்ளப்பட்டார். எனவே மனசாட்சியில் சூடுண்ட பொய்யராகிய கண்காணிகள், உதவிக்காரர்கள், அவர்கள் இருமாப்படைந்து பிசாசு அடைந்த ஆக்கினையிலே விழாதபடிக்கும் வஞ்சிக்கிற ஆவிகளின் உபதேசங்களுக்கு தங்களை ஒப்பு கொடுத்து விசுவாசத்தை விட்டு விலகி போய் விசுவாசிகளையும் சத்தியத்தை அறிந்த மக்களையும் திசை திருப்பாதபடிக்கும் அவர்களுடைய கேடான பொய் போதகங்களுக்கு விலகி இருக்க வேண்டும். அவர்களை பொய்யர் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு எச்சரிக்கையாயிருக்க வேண்டும். அதைத்தான் 8ஆம் வசனத்திலே 4:8 சொல்லப்பட்டிருக்கிறது. சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது, தேவ பக்தியானது இந்த ஜீவனுக்கும் இதற்கு பின்வரும் ஜீவனுக்கும் வாக்கு தத்தம் உள்ளதாகையால் எல்லாவற்றிலும் பிரயோஜனம் உள்ளது. தேவ பக்தி என்ன முந்தின அதிகாரத்திலே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். எனக்காய் பரிசுத்த தேவன் பாவ மனிதரின் சாயலாய் மாறி என்னுடைய பாவத்தை சுமந்து மரித்து நீதி உள்ளவராய் காணப்பட்டார். நான் ஞானஸ்நானம் எடுத்து அவரைப் போலவே என்னுடைய பாவத்திற்கு நான் மரித்து நான் ஜலத்திலிருந்து கரையேறும் பொழுது இயேசு கிறிஸ்துவினுடைய சாயலை அணிந்து கொண்டவனாய் கரையேறுகிறேன் என்று அறிக்கையிட்டு மேலும் அவருடன் புது உடன்படிக்கையாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தத்தினால் உண்டாகும் உடன்படிக்கைக்கு உட்பட்டவனாய் என்னை ஒப்புவித்து ராப்போஜனத்திலே பங்கெடுக்கிறேன். அந்த பங்கெடுக்கும் பொழுது நான் என்னிலும் மேன்மை உள்ளவர்களாய் மற்றவர்களை கருதவும் இருமாப்பாய் யாரையும் ஆளாதவனாகவும் தேவனுக்கேற்ற சபையாய் என்னை காணப்பட பண்ணுகிறவனாயும் இருக்க வேண்டும் என்பதே இந்த போதகம். இந்த போதகத்துக்காய் தேவனுக்கு நன்றி. தேவன் மகிமைப்படுவாராக. ஆமென்.